Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உள்ள டாப் அஞ்சு மினி ட்ரக் தான் பார்க்க போகிறோம். முதல்ல இன்ட்ரா we fifty பார்க்க போகிறோம். இதில் உள்ள என்ஜினை பார்த்தோன்னா one point five litre four cylinder engine வந்துடுது. பவரை பொறுத்தவரையில் எண்பது ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. பவருக்கு ஏற்ற மாதிரியே டார்க்கும் பக்காவாக இருக்குது. இருநூற்றி இருபது நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரையில் இந்த வண்டியில் முப்பத்தஞ்சு லிட்டரில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக மைலேஜ் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பர் லிட்டர் கொடுக்குது. க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கேஜி இருக்குது. பேலோடு ஆயிரத்தி ஐநூறு கேஜியில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பொறுத்தவரையில் வீல் பேஸ் ரொம்ப முக்கியமான ஒன்று, ரெண்டாயிரத்தி அறநூறு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. வாரண்டியை பொறுத்தவரை மூணு வருஷம் இல்லைனா ஒரு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்ன்னு பார்த்துக்கிட்டோன்னா எட்டு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது நம்ம இந்த வரிசையில் பார்க்கக்கூடிய ரெண்டாவது வண்டின்னு சொன்னால் டாட்டா ஏஸ் கோல்டு டீசல் தான் பார்க்க போகிறோம். இதோட என்ஜினை பொறுத்தவரையில் எழுநூறு சிசி ரெண்டு சிலிண்டர் என்ஜின் சொல்லலாம். பவரை பொறுத்தவரையில் இருபத்தி ரெண்டு ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வண்டியில் வந்து டார்க் நல்லா இருக்குது. டார்க்கை பொறுத்தவரையில் ஐம்பத்தஞ்சு நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே இருக்குது. க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு கேஜியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பேலோடும் தொள்ளாயிரம் கேஜி ஏற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல விசிபிலிட்டி எல்லாமே இருக்குது. பக்காவான டிசைன் இருக்குது, மாடர்ன் ஸ்டைலில். வீல் பேஸ் இந்த வண்டியிலையும் ரெண்டாயிரத்தி நூறு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது முக்கியமான விஷயம் டயர். டயரை பொறுத்தவரை நூற்றி நாற்பத்தி அஞ்சு ஆர் பன்னிரெண்டு டைப்பு வீல் தான் கொடுத்துருக்காங்க. ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரையில் முப்பது லிட்டரில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, நல்ல மைலேஜும் தருது. மைலேஜை பொறுத்தவரையில் நமக்கு முக்கியமான விஷயந்தான். அதில் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பர் லிட்டர் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ரோடு கண்டிஷனை பொறுத்து மாறுபடும். வாரண்டியை பொறுத்தவரையில் மூணு வருஷ வாரண்டி இல்லைன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி டாட்டா கொடுத்துருக்காங்க. ப்ரைஸை பொறுத்தவரையில் ஆறு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது. பெட்ரோல், டீசல், சிஎன்ஜி இந்த மாதிரி நிறைய வேரியன்ட்ஸ் கிடைக்குது. முக்கியமாக ஜீத்தோ, ஜீத்தோவில் நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது. இந்த வேரியண்ட்டை பொறுத்தவரை டீசல் வேரியண்ட் அறுநூற்றி எழுபது சிசி பவர் பதினாறு ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து டார்க் வந்து நாற்பத்தி ரெண்டு நியூட்டன் மீட்டரில் இருக்குது. இது ஒரு சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் வண்டி, நல்ல மைலேஜ் தர்ற வண்டி. ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரையில் பத்து புள்ளி அஞ்சு லிட்டரில் கொடுத்துருக்காங்க. மைலேஜ் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பர் லிட்டர் கொடுக்குது. ஒரு பக்காவான மைலேஜ்னு சொல்லலாம். இது வந்து சிங்கிள் சிலிண்டர் இன்ஜினால நல்ல மைலேஜ் ப்ரொவைட் பண்ணுது. வீல் பேஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. வண்டியோட க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கேஜி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பேலோடும் எழுநூற்றி பதினஞ்சு கேஜி ஏற்ற மாதிரி இருக்குது. ஸ்ட்ராங்கில் வந்து எண்ணூற்றி பதினஞ்சு கேஜி ஏற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. டயர் சைஸை பொறுத்தவரை நூற்றி நாற்பத்தஞ்சு ஆறு பன்னிரெண்டு கொடுத்துருக்காங்க. வாரண்டியை பொறுத்தவரை மூணு வருஷம் வாரண்டி இல்லைன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி மகேந்திரா ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது முக்கியமான விஷயமாகும். இதோட ப்ரைஸு பார்த்தோன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது. சிஎன்ஜி, டீசல், பெட்ரோல் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக் வேரியன்ட் கூட இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்குறது ashokleylandsaathi. இது ரீசெண்டாக லான்ச் பண்ண வண்டி. இதோட என்ஜினை பொறுத்தவரை ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு சிசி மூணு சிலிண்டர் என்ஜின் கொடுத்துருக்காங்க. பவரை பொறுத்தவரையில் நாற்பத்தஞ்சு ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க.
அடுத்தது முக்கியமான விஷயம் டார்க். இந்த டார்க்கை பொறுத்தவரை நூற்றி பத்து நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. வண்டி நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரை நாற்பது லிட்டரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மைலேஜும் பக்காவாக இருக்குது. இருபது கிலோமீட்டர் பர் லிட்டர் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. தோஸ்தோட ஸ்டைல்லே இந்த வண்டியோட வடிவமைப்பும் இருக்குது. வீல் பேஸை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது முக்கியமான விஷயம் க்ரோஸ் வெயிட். க்ரோஸ் வெயிட்டுன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி எட்டு கேஜி இருக்குது. பேலோட பொறுத்தவரை ஆயிரத்தி நூற்றி இருபது கேஜி ஏற்றுற மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அசோக் லேலண்ட்லேருந்து இருக்கக்கூடிய ஒரு தரமான தயாரிப்புன்னு சொல்லலாம். டயர் சைஸை பொறுத்தவரையில் நூற்றி அறுபத்தஞ்சி ஆர் பதினாலுன்னு சொல்லக்கூடிய மாதிரி கொடுத்துருக்காங்க. வாரண்டி அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்காங்க. இல்லைன்னா ரெண்டு லட்சம் கிலோமீட்டர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியை பொறுத்தவரையில். முக்கியமாக ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஆறு புள்ளி அஞ்சு, அதாவது ஆறரை லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதா சொல்லுவாங்க. மற்றபடி வண்டி வந்து ஒரு பக்காவான வண்டின்னே சொல்லலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது இந்த வரிசையில் அஞ்சாவதாக என்ஜினை பொறுத்தவரையில் ப்ராஃபிட் ட்ரக்குன்னு சொல்லுவோம் இதை. இது வந்து என்ஜின் தொள்ளாயிரத்தி ஒம்பது சிசியில் கொடுத்துருக்காங்க. பவரை பொறுத்தவரையில் நாற்பத்தி ஏழு ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. டார்க்கும் அதே மாதிரி தான் நூறு நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. மகேந்திராலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தரமான தயாரிப்பு தான் இதுவும். இதில் நல்ல லோடு ஏற்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரையில் முப்பது லிட்டரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம்னு சொல்லியாச்சுன்னா மைலேஜ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பர் லிட்டர் கிடைக்கும்னு சொல்லாங்க. வீல் பேஸை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி ஐம்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்டெபிலிட்டி உள்ள ஒரு வண்டி தான். மகேந்திராவோட தரமான தயாரிப்புன்னு சொல்லலாம். க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு கேஜியில் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பேலோடு ஆயிரத்தி ஐம்பது கேஜி ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து profit truck max, profit truck மினின்னு எல்லாம் இருக்குது. டயர் சைஸ் நூற்றி ஐம்பத்தஞ்சு எண்பது ஆறு பதினாலு டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது. டீசல், அப்புறம் பார்த்துக்கிட்டோன்னா சிஎன்ஜி, பெட்ரோல் இந்த மாதிரிலாம் இருக்குது. வாரண்டி மூணு வருஷம் இல்லைன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ராஃபிட் ட்ரக்கை பொறுத்தவரையில் ப்ரைஸ் வந்து ஆறு லட்சத்தி எண்பதாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.